அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் பணிபுரியும் வெளிநாட்டு தொழிலாளர்களின் படிப்பு சான்றிதழ் சரிபார்க்கப்படுகிறது. வெறும் 40,000 பேர் மட்டுமே உண்மையான சான்றிதழ் வைத்துள்ளார்கள். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து பாஸ்போர்ட் இல்லை, விசா இல்லை, ஒண்ணுமே இல்லாமல் குவைத் வந்த தொழிலாளர் அதிர்ச்சி அடைந்த காவல்துறை, அந்த நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து விபச்சாரத்தில் ஈடுபட்ட 25 பேரை தட்டி தூக்கிய உள்துறை அமைச்சகம். அடுத்து டிராபிக் ஜாமை குறைக்க குவைத் வரப்போகும் பறக்கும் டாக்ஸி. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோல இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்ப வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். ஒமன் நாட்டு சுல்தான் அவர்கள் குவைத்திற்கு வருவதையொட்டி குவைத்தில் உள்ள முக்கிய சாலைகளில் உள்ள பெரிய பேனர்களில் குவைத் மன்னர் ஷேக் மிஷால் அல் அஹமது ஜாபல் சபா அவர்களின் புகைப்படமும் ஒமன் நாட்டு சுல்தான் ஹைத்தம் பின் தாரிக் அவர்களின் புகைப்படமும் பெரிய அளவில் வைக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் தான் குவைத் மன்னர் ஒமன் நாட்டுக்கு சென்று குவைத் திரும்பியுள்ளார். ஒமன் நாட்டில் குவைத் மன்னருக்கு ராஜ மரியாதை அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்தின் உள்துறை அமைச்சகம் மேற்கொண்ட அதிரடி செக்கிங் போது விபச்சாரத்தில் ஈடுபட்ட 25 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்டவர்களை அதிகமானவர்கள் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல உங்க ஏரியாக்கள்ல விபச்சாரம் நடப்பதை கண்டால் உடனே 112 என்ற எமர்ஜென்சி நம்பருக்கு புகார் தெரிவிக்கலாம் என டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களை கேட்டுக்கொண்டுள்ளார்கள். சாராயம் வியாபாரம் செய்பவர்கள், வழிப்பறி செய்பவர்கள், விபச்சாரம் செய்பவர்கள் இது போன்ற குற்ற வழக்கில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டால் தெய்வ தர்சனம் பார்க்காமல் கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என உள்துறை அமைச்சர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அடுத்த தகவல், குவைத்தில் பணிபுரியும் வெளிநாட்டு ஆசிரியர்களின் சர்டிபிகேட்களை மறு ஆய்வு செய்ய உள்ளதாக குவைத்துடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் தெரிவித்துள்ளது. அதாவது 2000 ஆண்டுக்கு பிறகு யார் யாரெல்லாம் குவைத்தில் டீச்சராக ஒர்க் பண்றாங்களோ அவங்களுடைய படிப்பிற்கான சர்டிபிகேட்கள் சரிபார்க்கப்படும். இதுவரை 40,000 ஆசிரியர்களின் ஒரிஜினல் சர்டிபிகேட்கள் சரிபார்க்கப்பட்டுள்ளது. இன்னும் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் தங்களின் படிப்பு சர்டிபிகேட்களை கல்வி அமைச்சகத்திடம் சமர்ப்பிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃப்ராடான முறையில் யார் யாரெல்லாம் சர்டிபிகேட் எடுத்தார்களோ அவர்களின் வேலைக்கு ஆப்பு வைக்கப்படும் என மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் எச்சரித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்திற்கு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் இல்லை, விசா இல்லை, சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் குவைத் வந்து வேலை செய்த வெளிநாட்டவரை ஜஹரா காவல்துறை அதிகாரிகள் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர் குவைத்தின் லேண்ட் பார்டர் வழியாக ஒரு ட்ரக்கில் மறைந்து குவைத்தில் என்ட்ரி ஆனதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த நபர் எந்த நாட்டிலிருந்து குவைத் வந்தார் என்ற தகவலை ஜஹரா காவல்துறை வெளியிடவில்லை. நம்மளாம் குவைத் வர எவ்வளோ செலவு செஞ்சிருப்போம், பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், டிக்கெட் அது இதுன்னு எல்லாம் போட்டு வந்து குவைத்தில் வேலை செய்கிறோம். ஆனால் இந்த நபர்னா பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் குவைத் வந்து 4 வருஷம் வேலை செஞ்சிருக்காரு. அடுத்த தகவல், துபாயில் போக்குவரத்து நெரிசல் என்பது வாகன ஓட்டிகளுக்கு பெரும் சவாலாக உள்ள நிலையில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தவும் எளிதான மற்றும் விரைவான பயணத்தை வழங்கவும் துபாய் அரசாங்கம் இப்போ ஏர் டாக்ஸியை அறிமுகம் செய்ய உள்ளது. அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்கி வரும் ஜாபி விமான நிறுவனத்துடன் துபாயின் த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் இணைந்துள்ளது.
அடுத்த ஆண்டு இறுதிக்குள், அதாவது 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் துபாய் மீது ஏர் டாக்ஸிகள் பறக்கும் திட்டம் செயல்படும். துபாயில ஏர் டாக்ஸி வந்துட்டாலே போதுங்க, அடுத்த சில மாதங்கள குவைத்திலையும் ஏர் டாக்ஸியை குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் கொண்டு வந்து விடுவார்கள். ஏன்னா குவைத்திலையும் இப்போ டிராஃபிக் ஜாம் பார்த்தீங்கன்னா அதிகரித்து வருகிறது. குறிப்பாக காலையில் 7 மணிலேருந்து 9 மணி வரை, அதுபோல் மதியம் பார்த்தீங்கன்னா 2 மணிலேருந்து 4 மணி வரை பெரிய அளவில் குவைத்தில் டிராஃபிக் ஜாம் காணப்படுகிறது. அடுத்த தகவல், இலங்கை நண்பர்களுக்கான பொது மன்னிப்பு தொடர்பான ஒரு மிக முக்கியமான பதிவு இப்போ வரப்போகுது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. இப்போ இந்த வீடியோவை பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. டிக்டாக் உறவுகளே, நண்பர்களே, சகோதரர்களே, பதிவு நாள் 12/5/2024. ஸ்ரீலங்கா நபருக்கான இந்த பதிவு என்ன அப்படின்னா, அவங்க வந்து கார்ஜியால சீல் வைக்கிறாங்களே அந்த இடம் வந்து லொக்கேஷன் போடுறேன். இங்கே வந்து கார்ஜியால 5 தினார் ஸ்டாம்பு ஒட்டி சீல் வைக்கணும். இடம் வந்து முருகாப் சிட்டி புருஷ் டவர், பெரிய டவர் இருக்கு பாருங்க, அங்கே தான் இந்த டவரை காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இடம் இதுதான், டவர் இந்த இருக்கு பாருங்க. இந்த டவரில் தான் ரெண்டாவது புலவரில் இது வைக்கிறாங்க, சீல் வைக்கிறாங்க. சரிங்களா? என்று மக்கள் நல பணியில் அலிபாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நன்றி.
அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. பெங்களூர் டு குவைத் 14,000 ரூபாய்க்கு ஒமன் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு பெங்களூர் 35 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். சென்னை டு குவைத் 13,200 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 34 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 14,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 42 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் 13,000 ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை 32 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 69 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 32 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 270 ரூபாய் 30 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 961 ரூபாய் 50 பைசாவாக உள்ளது. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 518 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 550 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.